Karthik subbaraj படங்கள்னாவே குவான்டின் டெரண்டினோ ஸ்டைலில் இந்த நாஸ்டாலஜியா படமாக தான் இருக்கும். அதில் வர பல விஷயங்கள், அவர் யூஸ் பண்ணுற கார் முதல் கொண்டு அந்த லொக்கேஷன், படத்தோட டோன், கதை நடக்கின்ற காலகட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பீரியட் ஃபிலிமாக தான் இருக்கும், பீரியட் போர்ஷனாக தான் இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த retro ஃபீலிங் தன்னுடைய படத்தில் வந்து அவர் வந்து மிஸ் பண்ணுறதே இல்லை. படத்தோட கதையே அதை வச்சு தான் அவர் வந்து முடிவு பண்ணுறாரு. அப்படிப்பட்ட karthik subbaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா தன் படங்களில் வழக்கமாக இன்னொரு விஷயத்தை பண்ணுவார். அந்த விஷயம் தாறுமாறு ஹிட் அடிக்கும். என்ன அப்படின்னா ஒரு கல்யாண சாங் வச்சிருவார். அதுவும் நம்ம சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கில் கேட்கவா வேணும், பட்டை கலப்பும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா petta படத்தில் வர நம்ம சசிகுமார், மாளவிகா மோகனன் இவங்களுக்கான சாங்கு வைபவ் வந்து ஆடிருப்பார். ஆ ஆ கல்யாணம் அப்படிங்கிற சாங் வந்து பயங்கர வைபாக இருந்துச்சு தியேட்டரில், செம்ம மொமெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் தனுஷை வச்சு இயக்கிய ஜகமே தந்திரம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகிட ரகிட சாங் பார்த்தீங்கன்னா கல்யாண சாங் தான். தனுஷோட கல்யாணம் வேற லெவலில் இறங்கி குத்திருப்பாங்க. அதுவும் தனுஷ் சந்தோஷ் நாராயணன் இந்த காம்பினேஷன் வேற ஒரு அலையை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படம் மட்டும் ஹிட் ஆயிடுச்சுன்னா அந்த காம்பினேஷன் தாறுமாறு ஹிட் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த சாங் வந்து வேற லெவலில் ஹிட்டு, டியூனும் செம ஹிட்டு, அந்த ஸ்டெப்ஸும் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அதே வரிசையில் தான் karthik subbaraj suriya வச்சு இயக்கியிருக்க retro படத்தோட அந்த சாங் கனிமா சாங்கும் பார்த்தீங்கன்னா கல்யாண சாங் தான். நமக்கே தெரியும். இந்த பத்து நாளாக பார்த்தீங்கன்னா அந்த சாங் தான் சோசியல் மீடியா எதை திறந்தாலும் அங்கே சாங் தான் ஓடிட்டு இருக்கு. மினி பஸ்ஸில், காரில் எங்கே பார்த்தாலும் அந்த சாங் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. சரி, சாங் மட்டும்தானா, ஆடியோ மட்டும்தானா, விஷுவலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிட்டு. ஏன்னா அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. குறிப்பாக வந்து குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே அந்த ஸ்டெப்ஸை போட்டு பயங்கர ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த சாங்கு தான் மிகப்பெரிய ஹிட்டாகி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் மட்டுமே இன்ஸ்டாகிராமில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேலே போயிருக்கு அப்படின்னா அந்த சாங் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு பார்த்தீங்க. ஸோ நீங்கள் அந்த கனிமா சாங்கை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ரீல்ஸ் போட்டிருக்கீங்களா? போட்டிருந்தா உங்களோட கமெண்ட் என்ன, கருத்து என்ன, அதற்கு கொடுத்த அதற்கு கிடைத்த ரிசப்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.